அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயக்குமார் பேசுகிறேன். 2024ஆம் ஆண்டு ராசி பலன்கள் வரிசையில் இப்போ நம்ம மிதுன ராசியுடைய பலன்களை பார்க்கலாம். பொதுவாக இந்த ஆண்டு மிதுன ராசிக்காரர்கள் உழைப்புக்கும் திறமைக்கும் ஏற்ற மாதிரி வளர்ச்சி அடையக்கூடிய ஆண்டாகத்தான் இருக்கும் இந்த ஆண்டு. அது மட்டும் இல்லாமல் புதிய பொறுப்புகளில் அவங்க பதவி ஏற்கக்கூடிய அமைப்புகள்லாம் கிடைக்கும். அதனால் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். அந்த ஆண்டு முழுக்க பார்த்திங்கன்னா பயணங்கள், அலைச்சல்கள், இடமாற்றங்கள் இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் கொடுக்கும். இந்த ஆண்டில் பார்த்திங்கன்னா உழைக்கக்கூடிய எல்லா உழைப்புக்கும் ஊதியம்ங்கிறது இந்த ஆண்டை விட அடுத்த ஆண்டில் அது வந்துட்டு அனுபவிக்கக்கூடிய அமைப்பில் கொண்டு வந்து சேர்க்கும். அதுவும் இல்லாமல் உங்களுடைய வேலையை பிறரிட்ட யார்ட்டையும் ஒப்படைக்கக்கூடாது. நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை நீங்களே செய்யணும். ஏன்னா அதுவே உங்களுக்கு ஒரு உபத்திரமாக கொண்டு வந்து சேர்த்துரும். அதே மாதிரி யார்கிட்டேயும் விரோதங்களை சம்பாதிக்கக்கூடாது. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா சமாதானமாக போகிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதே மாதிரி உங்களுடைய வேலைகள் எல்லா விஷயங்களையுமே பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய வேலைகளாகட்டும், வெளியில் இருக்கக்கூடிய வேலைகளாகட்டும், அதை நீங்களே பார்த்திங்கன்னா தனிப்பட்ட முறையில் திட்டமிட்டு நீங்களே அதை அந்த காரியங்களை செஞ்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு முழு பலன்களையும் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு போன ஆண்டை விட அட்லீஸ்ட் ஒரு படியாவது உங்களுக்கு உயரக்கூடிய இடத்துல தான் இந்த ஆண்டு இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும். அதாவது கணவன் மனைவியிடையும் சரி, மற்ற உறவுகளிடையும் பார்த்திங்கன்னா ஒரு ஒற்றுமை நிலவும். அதே மாதிரி உறவுகள் எந்த உறவாக இருந்தாலும் சரி, பெற்ற குழந்தையாக இருந்தாலும் சரி, தாய் தந்தையராக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் அளவுடன் பேச்சுக்களை வச்சுக்கிறணும். அதிகப்படியான பேச்சுக்களை தவிர்த்துக்கிறணும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையுமே நிதானம் இருக்கணும், அவசரமே படக்கூடாது. அந்த மாதிரி போகிறப்ப உங்களுக்கு எந்த சிக்கல்களும் வராது. அதே மாதிரி உங்களுடைய பர்சனல் விஷயங்கள் அதெல்லாம் பார்த்திங்கன்னா மற்ற யார்கிட்டையும் ஷேர் பண்ணக்கூடாது. இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் சீக்கிரட்டாக உங்கள் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறணும். அதே மாதிரி தொழில் செய்கிறவங்க பார்த்திங்கன்னா இந்த ஆண்டில் தொழில் வளர்ச்சி கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி அவங்க தொழில் செய்யக்கூடிய புது முயற்சிகள் எதாக இருந்தாலும் நல்ல ஒரு ஆலோசனை பண்ணி பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா யார்கிட்டையாவது ஆலோசனையை பெற்றுக்கிட்டு அது மாதிரி செய்கிறதுக்கு முயற்சிக்கணும். ஒருவேளை பேங்க்கில் கடன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னா இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கடன் வரவுகள்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதேமாதிரி பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு பரஸ்பரமான உறவுகள் இருக்கும். அதேமாதிரி பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் லாபத்தை நோக்கி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதேமாதிரி நீங்கள் செய்யக்கூடிய தொழில்களில் பார்த்திங்கன்னா சட்டவிரோதமான அமைப்புகளை சேர்க்கக்கூடாது. எல்லாவது இல்லீகல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தலையீடு இருக்கக்கூடாது. லீகலாக ப்ராப்பராக செய்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு சிக்கல்களும் வராது. அதேமாதிரி அரசு துறை, அரசியல் இந்த மாதிரி விஷயங்களில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு அவங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடைகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா அவங்க எப்பயும் எச்சரிக்கையாக இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா கவர்மெண்ட்டு வேலையில் இருக்கிறவங்களும் சரி, அதே மாதிரி அரசியல் சம்மந்தப்பட்டத்தில் இருக்கிறவங்களும் சரி, கொஞ்சம் எச்சரிக்கை. அதாவது நம்ம கூட இருக்கிறவங்க யார், என்ன, ஏது அப்படிங்கிற நாலா பக்கமும் பார்த்து செயல்படுவது ரொம்ப அவசியம். அதே மாதிரி இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாராட்டுகளை பெறக்கூடிய இடத்துல இருப்பீங்க. அதாவது அரசு துறைகளில் வேலை செய்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்கிற இடத்துல உயர் அதிகாரிகளிடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாராட்டு கிடைக்கும். அதே மாதிரி வேலை செய்கிறவங்களும் அரசியல்வாதிகளும் கொஞ்சம் இந்த ஆண்டு வந்து பணிவுடன் நடந்துக்கணும். பணிவுடன்னா என்னென்னா கொஞ்சம் ஆணவப்படக்கூடாது. அதே மாதிரி கேலி கிண்டல்கள் எல்லாம் தவிர்க்கணும். சும்மா ஜாலிக்காக பேசுகிறோன்னு சொல்லி யாரையாவது கேலி கிண்டல்கள் பேசுனீங்க அப்படின்னீங்கன்னா அதுவே உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வில்லங்கத்தில் கொண்டு வந்துடும். அதே மாதிரி வேலையில் வந்து அலட்சியம் இருக்கக்கூடாது. ஒரு பொறுப்பாக செய்யணும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத ஒரு பழியை சுமக்கக்கூடிய அமைப்புகளை கொண்டு வந்து விட்டுரும். அதேமாதிரி பெண்களை பொறுத்த மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு முழுக்க முழுக்க அவங்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஆண்டுன்னே சொல்லலாம். அதேமாதிரி அவங்க வீணான புகழ்ச்சிக்கு வந்து மயங்கிடக்கூடாது. யார் வந்து சும்மா புகழ்கிறாங்க, யார் வந்துட்டு நிஜமாகவே உங்களை நேசிக்கிறாங்கன்ற விஷயத்த உணரணும். அதேமாதிரி இந்த ஆண்டு அவங்க வந்து பெண்கள் வந்துட்டு புதிய வீடு, வண்டி, வாகனங்கள்லாம் வாங்குறதுக்கு கொடுப்பனை இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து குழந்தை பாக்கியத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பெண்கள் யார்கிட்டையும் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்துக்கிறணும். ஏன்னா தேவையில்லாமல் வாக்குவாதங்களை வச்சிங்கன்னா அதுவே உங்களுக்கு ஒரு சண்டை சச்சரவுகளை கொண்டு வந்து விட்டுரும். அதே மாதிரி மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு வந்து நல்லா முன்னேறக்கூடிய இடத்துல தான் இருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க படித்த படிப்புக்கு தகுந்த வளர்ச்சிகள் இந்த ஆண்டு இருக்கும். அதே மாதிரி மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சக மாணவர்களோட கேலி கிண்டல்களை கொஞ்சம் தவிர்த்துக்கிறணும். தேவையில்லாத சண்டைகளை உருவாக்கி விட்டுரும். அதே மாதிரி படிப்பில் வந்து கவனச்சிதறல் கொஞ்சம் ஏற்படும். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கிறணும். வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு வந்து கொஞ்சம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பெற்றோர்களுடைய ஆலோசனையை முதல்ல வந்துட்டு உள்வாங்கி அது பிரகாரம் செய்யுங்க, இன்னும் நல்லதே நடக்கும். மற்றவங்களை யாரையுமே நம்பாதீங்க. மாணவர்கள் உங்களை மட்டும் நீங்கள் நம்பி வாழுங்க. அதே மாதிரி தூர பயணங்கள் நீங்கள் போகிறதா இருந்தால் பகலில் மட்டும் ட்ராவல் பண்ணுங்கள், நைட்டு நேரங்களில் பண்ணாதீங்க. அதே மாதிரி ட்ராவல் பண்ணும்போது வண்டி ட்ரெயின்லேயோ இல்லை பஸ்ஸுலேயோ போனீங்கன்னா யாரும் கொடுக்கக்கூடிய உணவுகளை எல்லாம் வாங்கி சாப்பிடாதீங்க. அது ஏதாவது தேவையற்ற பிரச்சனைகளை கொடுக்கும். அதே மாதிரி வண்டி ஓட்டும் பொழுது இந்த ஃபோனுகளை எல்லாம் இந்த ஆண்டுகள் கொஞ்சம் தவிர்த்துருங்க. கவனச்சிதறல்கள் மூலமாக ஏதாவது விபத்துகளை ஏற்படுத்திடும். பொதுவாக இந்த ஆண்டு எல்லாருக்குமே உடல் உபாதைகள் அப்படின்னு வரையில் வந்து பார்த்திங்கன்னா நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறணும். அதே மாதிரி மூட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறணும். அதே மாதிரி இரத்த கொதிப்புன்னு சொல்லுவாங்கள்ல, பிபி, அந்த மாதிரி விஷயங்கள்லையும் சர்க்கரை வியாதி, இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிம்டம்ஸ் அறிகுறி மாதிரி தெரிஞ்சதுன்னா உடனே அதை போய் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி கவனமாக பார்த்துக்கோங்க. பொதுவாக இந்த ஆண்டு வந்து இன்னமும் உங்களுக்கு சிறப்பிக்காக இருக்கிறதுக்கு பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சவடி திருத்தலம் போயிட்டு ஆஞ்சநேயர் கோயிலில் நீங்கள் ஒரு தடவையாவது தரிசித்து ஆராதனை பெற்றுட்டு வரலாம். அப்படி இல்லை அவ்வளோ தூரமாக போய் பண்ண முடியாதவங்க அருகில் உள்ள ஏதாவது ஒரு ஆஞ்சநேயர் கோயிலில் போயிட்டு ஒரு அர்ச்சனையை பண்ணிவிட்டு உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு ஒரு தடவையாவது நீங்கள் அதை செஞ்சுட்டு வாங்க. இந்த 2024 கண்டிப்பாக 2024 உங்களுக்கு மகிழ்ச்சியை தான் அள்ளி கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி மிதுன ராசிக்காரர்களுக்குரிய ராசிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரகத பச்சை அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி கற்களை வந்துட்டு விரலில் அணியலாம். அதே மாதிரி ஆண்கள் வந்து வலது கையில் உள்ள சுண்டு விரலில் இந்த மரகத பச்சை கற்களை வந்துட்டு வெள்ளியில் செஞ்சு மோதிரமாக செஞ்சு அணியலாம். பெண்கள் வந்து இடது கையில் உள்ள சுண்டு விரலில் வெள்ளியில் செஞ்சு மோதிரமாக செஞ்சு அணியலாம். இன்னும் நிறைய ராசி பலன்களுடைய அடுத்தடுத்த ராசிகளுக்கெல்லாம் பலன்களை அளிக்க காத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் இது வரைக்கும் நம்ம சேனல்களை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்து புதிய பதிவில் நான் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.